ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே wish you happy new year. இன்றைக்கி இந்த ஹாப்பி நியூ இயரில் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, திருவிற்குடி அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்கிற சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிற சிவர் சிவன் கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த கோயிலோட வரலாறு எதில் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜலந்தரன் அப்படின்ற அரக்கனை வதம் செய்யறதுக்காக எழுந்தருளின திருக்கோவில் தான் இது. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சி ஜலந்தரன் உருவான கதைன்னு பார்த்தீங்கன்னா, சிவனுடைய வியர்வை துளி, பிரம்மனுடைய கண்ணீர் துளி, கடல் நீர், இது மூணுலேயும் உருவானதுனால ஜலந்தரன் அப்படின்ற பேர் அந்த அசுரனுக்கு வந்தது. அந்த ஜலந்தரன்ற அசுரனை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் எழுந்தருளியிருக்கிறார். சரிங்களா? ஜலந்தரன் பிரம்மதேவரிடம் தவம் இருந்து வரம் கேட்கும் பொழுது சாகா வரம் கேட்கிறார். அந்த வரத்தை கொடுக்க முடியாது அப்படின்ற அப்படின்னு மறுத்த பிரம்மதேவர் வேற வரம் கேட்கும்படி சொல்கிறார். அப்படி கேட்கும்போது ஜலந்தரன் யோசித்து தன்னுடைய மனைவி மனதார என்னைக்கு கெடுகிறாளோ அன்றைக்கு என்னுடைய அழிவு நடக்கட்டும் அப்படின்னு தன்னுடைய மனைவியோட கற்பு திறனுக்காக அந்த வரத்தை கேட்கிறார். அதே மாதிரி ஜலந்தரனோட மனைவியும் மிக கற்பு வாய்ந்தவர். ஆகையால் மூவிலகையும் ஆள வேண்டும் என்ற எண்ணம் ஜலந்தரனுக்கு வந்தது. அந்த ஜலந்தரனை அழிப்பதற்காக சிவபெருமான் தன் கால்களால் சக்கரத்தை உருவாக்கியிருக்காரு. அந்த சக்கரம் இந்த திருக்கோயிலில் இருக்குது. அந்த சக்கரம் தலையில் வைத்தால் அழிந்து விடுவாய் என்று சொல்லும்போது ஜலந்தரன் என்ன சொல்கிறாருன்னா, என்னோட மனைவியோட கற்புத்திறன் போனால் தானே நான் அழிவேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்கரத்தை எடுத்து தலையில் வைக்கிறார். ஆனால் அதுக்குள்ளே நடந்தது என்னென்னா, சிவபெருமான் விஷ்ணுக்கு கட்டளையிடுறார், எப்படியாவது ஜலந்தரன் மனைவி மனதார கெடும்படி செய்யுங்கள் அப்படின்னு. இதுக்காக விஷ்ணு பகவான் ஜலந்தரன் உருவெடுத்து, அந்த ஜலந்தரன் உருவெடுத்து அவர் மனைவி முன்னாடி, ஜலந்தரன் மனைவி முன்னாடி போய் நிற்கும்போது அவங்க தன்னுடைய கணவன் தானே அப்படின்னு மனதார கெடுறாங்க. அந்த சமயமே ஜலந்தரன் சிவபெருமான் காலால் வரைந்த சக்கரத்தை தலையில் தன்னோட மனைவியோட கற்பு திறனுக்காக தூக்கி மேலே வைக்க தலையில் வைக்கும் பொழுது இங்கே விஷ்ணு பகவான் இதை மாதிரி செஞ்சதுனால ஜலந்தரன் அழிஞ்சு போயிடுறான், அசுரன் அழிஞ்சு போயிடுறான். அதுக்காக அந்த சக்கரம் இந்த திருக்கோயிலில் இருக்குது. இதுதான் வரலாறு. நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். கோயிலுக்கு போனீங்கன்னாக்கா வரலாறு வந்து நல்லா பெருசாக சொல்லிடுவாங்க, அங்கே போய் நீங்கள் கேட்டுக்கோங்க. இந்த கோவில் வந்து திருவிற்குடி அப்படின்ற ஊரில் இருக்குது. அந்த சிவபெருமான் காலால் வளை வரைந்த சக்கரமும் இந்த திருக்கோயிலில் இருக்குது. போய் பாருங்கள், எல்லாரும் தரிசனம் பண்ணுங்கள். புகழ்பெற்ற பாடல் ஸ்தலம். மிக்க நன்றிகள்.